முத்தையா செல்லம்மா 100 வயசு.
இந்த அம்மம்மாண்ட 100வது பர்த்டே.
எங்கட வயசுக்கே நாங்கள் காணையில் இப்படி ஒருத்தர்.
எப்படி இந்த வாழ்க்கை சாத்தியப்படுச்சுது,
அம்மம்மாண்ட தங்கச்சி.
எப்படி வாழ்ந்துக்கணும்,
100 வயது.
100வது பிறந்த நாள் செய்யப்பெறும்னு சொல்லி.
என்ன சொல்லுங்க.
மூன்று அவையெல்லாம் போட்டு.
கிரிக்கெட்டில் 100 அடிக்கிறதே கஷ்டம், ஆயுளில் 100 அடிக்கிற
அரியர் வைப்பங்களாண்டா மோதம் விருப்பம் கொடுக்குறா.
எவ்வளோ ஒரு இயற்கையான இடம். கிராமத்து சாலோடு சேர்ந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். வணக்கம் மக்களே, இது வந்து மாதகல். மாதகலுக்கு நாங்கள் ஏன் வந்தாங்கன்னு சொன்னால், சில குஞ்சாச்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முத்தையா செல்லம்மா 100 வயசு அவாக்கு இன்றைய நாளில் வந்து பிறந்த நாள் கொண்டாடுகிறார். அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பார்க்குறதுக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நான் ஏற்கனவே வந்து 100 வயதை கடந்திருக்கக்கூடிய நிறைய பேரோட கதைச்சு அவருடைய அனுபவங்கள், எப்படி இந்த வாழ்க்கை சாத்தியப்படுச்சுது, எப்படி வாழ்ந்துக்கணும், இப்படியான நிறைய விஷயங்களை பதிவு செய்கிறேன். அப்போ அதை பார்த்துட்டு சுபோக்கா ஊரைத்தான் சேர்ந்தவா, மாதகலில் பிறந்தாலும் மாணிப்பாளர் நீண்ட காலம் வசிக்கிறா. அப்போ அவ அவருடைய சில பேர் கேட்டுச்சுன்னா இப்படி ஒரு ஆள் இருக்கிறா, 100வது பிறந்த நாள் செய்யப்படும்னு சொல்லி இந்த ஊரில் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். நான் முதலில் சொல்லிடக்கூடிய காரணம், நான் 2-3 காணொலி போட்டுருக்கேன். 100 வயசை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்கள், 90 வயசில் இன்னுமே உழைக்கக்கூடிய அந்த ஐயா சம்பந்தமாக எல்லாம் இந்த வயசில் வாழ்கிறதுன்றது வந்து நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். சாதாரணமாக இந்த கிரிக்கெட்டில் 100 அடிக்கிறதே கஷ்டம், ஆயுளில் 100 அடிக்கிறதுன்றது அது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்குவமான பல்வேறுபட்ட நிலைகளை கொண்டு வரக்கூடியது. இந்த ஊரில் வாழ்கிற நாங்கள் பழக்க வழக்கம் இப்படியான விஷயங்கள் தான் 100க்கு மிக இலகுவாக காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போய் கேட்கலாம், என்ன மாதிரி பிறந்த நாள் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நான் முதலே காட்டிய மாதிரி தான் ஒரு கிராமத்து சாலோடு சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு ஊர். அப்படியே பனையோல வேலிகள் இன்றைக்குமே வந்து அந்த இயற்கையோ கிராமத்து சாயலையோ தேடி போகிறார்கள். இங்கே தாராளமாக வரலாம். இதில் வரைக்கிலே வந்து 2-3 பேர் கேட்டுச்சுன்னா நீங்கள் அவரில் தம்பி, நீங்கள் அவரில் தம்பி என்ன எல்லாம் இந்த ஏற்பாடெல்லாம் செய்துட்டு இந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயம், இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு வீட்டு ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் நடக்கக்குள்ள வந்து எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக வந்து போதுனா. இங்கே பாருங்க, ஆக்களை மழையெல்லாம் விட்டு கொஞ்சம் காஞ்சது பிறகு இதில் ஒரு ஆள் நிற்கிது, அதில் ஒரு ஆள் கத்தி கொண்டு போகுது. இப்படியே அந்த ஒற்றுமை, அந்த பண்பியல்கள் நினைக்கிறேன். இது மிக பழமையான ஒரு வீடு. நீண்ட காலம் இது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது மாதகல் எல்லாமே. அதுக்குள்ளே வந்து என்ன நடந்துக்குன்னு சொன்னால், அகெல்லாம் விட்டு விட்டு வெளிநாடு போயிருப்பினும் அப்படி இருக்கக்கூடிய சூழல் வரைக்கும் நிறைய இடத்த பார்த்தேன். இந்த இதோட விஷயம் தெரிஞ்சாக்கள் வந்து கீழே கருத்துக்களை சொல்லுங்கள். முன்னுக்கு தான் அவங்களோட வீடு இருக்குது, வீட்டை போய் அவங்களோட கேட்போம். இந்த பிறந்த நாள் தடல் உடலாக தான் நடக்கும் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கொண்டாடப்படுறது சாதாரணமாக இப்போ ஒரு 21 அல்லது முதலாவது பிறந்த நாள், அதே மாதிரி 21 இப்படியான விஷயங்கள்ன்றது சாதாரணம். ஆனால் 100ன்றது அவ்வளோ இலவு இல்லை தானே. யாரோ ஒருத்தருக்கு பிடிக்கல, ஆக்கள் வந்தது கத்துறார், அதில் ரெண்டு எங்கேயோ சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார். இதுக்குள்ளே நிற்கிறார் ஆள். <laughs> புதுசாக ஆக்கள் வந்தால் இவ தான் ஒரே ஒரு காவலன். சரி, இப்போ இந்த விஷயங்கள்லாம் பதிவு செய்யலாம். இப்போ தான் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம ஃபாலோ செய்து பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரும். செல்ல குஞ்சாச்சி விட்ட ஏற்பாடுகள் எல்லாம் தடல் புடலாக நடந்து கொண்டே இருக்குது. சொந்தக்காரர்கள் அவக்கு 9 சகோதரமாம், இவக்கு 3 பிள்ளைகள், 2 பேர் காலமாயிட்டோம். அப்போ வந்து தன்னுடைய சகோதரர்கள், அவர் சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக ஒரு 100 கொண்டாடுறது சாதாரண விடயம் இல்லை. எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமான இந்த வேளையை மகிழ்வோடு கொண்டாடி ஆமாண்ட அடையாள அட்டை பாருங்க, அப்போ அப்படி இருந்துக்கிறான்னு சொல்லி இது அவ்வளவு காட்டுறதுக்கு வந்து யூடியூபோ ஃபேஸ்புக்கோ விடாத வேண்டிய தனிப்பட்ட தவிர வெளில பகிர்றேன்னு சொல்லி. ஆனால் அந்த அடையாள அட்டை எல்லாமே இருக்குது. இதில் அந்த மிச்ச விவரம் எல்லாமே இருக்குது. 13/12/1925ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறா. செல்லம்மா முத்தையா அதான் அவரோட பேர். இவ தான் நிற்க. என்ன விசேஷம்?
இன்னைக்கு எங்களோட அந்த அம்மம்மாண்ட 100வது பர்த்டே.
ஆ
அப்போ இப்போ கேக் கொண்டு வந்தாச்சு.
ஆ
எனக்கு கொஞ்சத்தில் கேக் வெட்டுவோம்.
ஆ இவ உங்களுக்கு என்ன ஒரு?
எங்களுக்கு ஒரு அம்மம்மாண்டி வைங்க. எல்லாருக்குமே அம்மம்மா தானவா?
எல்லாருக்கும்
நாங்களும் அம்மா தான். உங்களுக்கும் அம்மாவா?
எங்களுடைய அம்மாண்ட அம்மம்மாண்ட தங்கச்சி.
ஆ
இங்கே என்ன என்ன வைக்கணும் மேசையில் வேறு.
இல்லை இல்லை.
அம்மம்மா
கதைக்கிறோம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
ஆ
என்ன பேர்?
என்ன வேறா?
செல்லம்மா.
ஆ எத்தனை வயசு?
இப்போ 99.
இன்றைக்கு 100ன்றாங்க, நீங்கள் 99.
ஆ
எல்லாரும் 100ன்றாங்க, நீங்கள் 99ன்றீங்க.
நூறு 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 ரெண்டு சொல்லுங்க.
ஆ
நூறு ரெண்டு சொல்லு, நூறு ரெண்டு சொல்லு.
100 சொல்லு.
100 வயதா?
100 வயசா?
ஆ
ஆ என்ன இப்படி இருக்கிறீங்க 100 வயசு வரையும்?
ஆ ஆ
என்ன சாப்பிட்றது முந்தி எல்லாம்?
சாப்பிடலாம் கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சுக்கு படக்கி கொண்டு கிடக்கு.
கொஞ்சம் முந்தி முந்தி என்ன சாப்பிடுதான்?
முந்தி முந்தி என்ன சாப்பிட்டது?
ஆ
முந்தி என்ன சாப்பிடுன்னு என்ன முந்தி
முந்தி என்ன சாப்பிட்டது?
வெள்ளெண்ணெய் சாப்பிட்டதுதான்.
முந்தி முந்தி முந்தியா பழைய காலத்துல
பலகாரம் வைக்க கொண்டு
ஆ
அந்த காலம்.
கேட்கிறேன். நான் வைக்கிறேன் இல்லை இப்போ.
அந்த காலத்துல என்ன சாப்பிடுதான்?
அதான்
ஆ
சோடா வேணுமெண்டா 2 கிளாஸ் சோடா,
சோடா அப்படின்னு. ஆ
புறக்கன் விட்டு என்ன
2 கிளாஸ் இருந்தால் சோடா வைக்கலாம்.
ஆ ஓடியப்பட்டு குரங்கப்பட்டு
புறக்கன் விட்டு ஒடியல் எல்லாம் சாப்பிடும்.
ஆ
மரவள்ளிச்சி புட்டு
ஆ
ஒடியல் புட்டு
இந்த கால பிள்ளைகள் சாப்பிடுங்களே போல.
எல்லாம் சாப்பிட்டாதான்
சோடா வைக்கலாம்.
ஆ ஆ
பிராட்டு பெரங்காய் எல்லாம் தான்.
அப்படியோ?
இப்போ ஒன்றும் தின்ன முடியாது.
தரவும் மாட்டேன் இவையல்.
ஆ
செய்யவும் தெரியா இவைக்கு?
என்னம்மா?
இவைக்கு செய்யவும் தெரியாது.
செய்ய தெரியாதான், செய்ய தெரியாதான் உங்களுக்கு?
சரியா
எங்களுக்கு செய்ய தெரியாதான்.
செய்ய தெரியாது தமிழை.
இப்பத்தே ஆக்களுக்கு என்ன?
செய்ய தெரியாது.
ஆ
அது யார் செய்யல?
தெரியுமே என்ன?
என்ன?
பத்தினி பத்தினி
என்ன தெரியுமே? தெரியுமே என்ன? சொல்லுங்க
பத்தினி பத்தினி.
சொல்லுங்க. பத்தினி.
பத்தினி பத்தினி.
10.
தெரியுமே இல்ல?
யார் உங்களுக்கு இவா?
ஆமா.
அம்மா எத்தனை வயசு? ஆ எத்தனை வயசு அவாக்கு?
100.
100ஆச்சா? ஆ நீங்கள் எத்தனை பேர் உங்களோட சகோதரங்கள்?
3 பேர். அவையெல்லாம் போட்டணும் சித்து.
நீங்கள் மட்டும்தான்.
ம்.
ம் ம் ம். அந்த நேரம் அம்மா என்ன செய்தவா வேலை எல்லாம் அதுகள் எல்லாம்?
வயலில் போகிறவா,
ஆ
வீட்டு வேலை செய்வா, வயலில் போவா.
ஆ நீங்களே குழப்படி முந்தி.
ம்.
ஆ
இவாவே குழப்படியா?
ஆ ஆகு.
இவாவே முந்தி குழப்படி.
அந்த கால வாழ்க்கை முறை எப்படி இருந்தது உண்மையா?
ஆ
அம்மாவோட இருக்கிற காலங்கள்.
சந்தோஷமா இருந்தது. சந்தோஷமா இருந்தது. வந்து நல்ல
எங்க எங்க இருக்கிறதா?
நானோ? நானோ?
மானிப்பேன்.
எங்க போவ?
சொத்து சொத்து
அண்ணாண்ட கொடுங்க, அண்ணாண்ட கொடுங்க, போங்க, போங்க, அண்ணா.
என்ன மாதிரி இருந்தது வாழ்க்கையெல்லாம்?
கொஞ்சம் கொடுங்க, நீங்க கொடுக்கணும், வேண்டாம்.
முந்தி கஷ்டம்தான் முதல்.
ஆ.
இப்போ வந்து கொஞ்சம் முன்னேறி விட்டோம்.
ஆ, ஆ, ஆ. அப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுவா அம்மா?
வயலுக்கு போகிறோம், வயலுக்கு போகிறோம்.
ஆ, எல்லாம் போய் தான் வேலை செய்யுது. ஆ, ஆ. இப்போ சாப்பாடுகள்லாம் என்ன உணவு பழக்கம் வாட?
இதுகள் சாப்பிடுவ பழைய சாப்பாடு தான் எல்லாம். இந்த பொடி எடுத்துக்கிட்டு புறக்கண்ணா பிட்டு பெனாட்டு.
ஆ. ஆ.
எது
இப்போ தண்டை வேலை தானே செய்வாவோ எல்லாம்?
இல்லை இல்லை, நான் தான் செய்வோம்.
எது
நீங்கள் சொல்லணும். அவ சொல்கிறதெல்லாம் விளங்கும், கேட்டு கேட்டு செய்யணும்.
கேட்டுக்கிட்டு
ஆ, ஆ. எத்தனை பேர பிள்ளைகள், பிள்ளைகள், சகோதரங்கள், சொந்த பந்தம் எல்லாம்?
பிள்ளைகள் தான் 3 பேரும், 2 பேரும் மோசம் போயிருந்தோம். நான் தான் இருக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ. உங்களோட சண்டைக்கு வர மாட்டா?
ஆ ஓ, சண்டைக்கு வருவா நல்ல
உங்களோட சண்டைக்கு வர மாட்டா? வருவாவோ? நீங்க முந்தி கொடுத்த அளவுக்கு அவ கொடுக்க தானே வேணும்.
கொடுக்குறவா, நல்லா கொடுப்பா.
ஆ, ஆ, ஆ. என்ன செய்ய பிறந்த நாள் செய்ய போறோன்னு என்ன சொன்னவாள்?
இது ஒரு சின்ன கேக் ஒன்று வெட்டி விட்டா சரி.
என்னை கொண்டு வைக்கிறேன், எனக்கு கொண்டு வைக்கிறா.
தனக்கு கொண்டு இருக்கிறாவோ? உங்களை பிறந்த நாளாமா?
ஆ
அவாக்கு இல்லையாமே? அப்போ அவாக்கே அந்த முடியெல்லாம் போட்டு விட்டாக்கு.
மாமி?
ஆ, அவ தன்னை நம்புறாயா?
அதான் நம்ம விளக்கம் குறைவு தான் இப்போ, எல்லாம் மறதி தானே.
அவ்வளோ இது தெரியும். ம், மறந்துடுவேன். ம், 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 ம். ஒரு வருத்தமும் இல்லை அவாக்கு.
கண் வருத்தம் இருக்கு.
ஆ.
கண்ணு முன்ன செஞ்சது ஒன்று செய்யல.
ஆ. மற்றபடி இந்த மற்றாக்களுக்கு வர மாதிரி இந்த ஆ, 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 ஆ.
நடக்க நடக்க மாட்டா தானே. ப்ரெஷர் இருந்தது இப்போ ஊரில்.
ஆஹா. ஆனால் ஒரு சாதாரண விஷயம் இல்லையானே எல்லாம்.
ஆ
நாங்கள் யோசிச்சு பார்க்கல, ஒரு சாதாரண விஷயம் இல்லை தானே இத்தனை வயசு இருக்கிறன்றது.
அதுதான்
ம்.
எங்களோட வயசுக்கே நாங்கள் காணையில் இப்படி ஒருத்தர்.
உங்களோட பரம்பரை இல்லையா?
இந்த மலை போட்டுருந்தானே.
எங்களுடைய அம்மம்மா தான் மூத்தவ.
9
ஆ.
எத்தனை பேர் உங்களுடைய மாமா?
ஆ, எல்லாரும் 9 பேர் சகோதரங்கள்.
எத்தனை பேர்?
ஆ, இவா 9 சகோதரம்.
ம்.
ஆஹா.
ஓ,
ஆ, இவாட ஒரு சகோதரன் பிள்ளை தான் நீங்கள்.
ஓ, சகோதரத்தின் பேர பிள்ளை.
ஆ, ஆ.
பேரப்பிள்ளை
பேர பிள்ளை.
ஆ,
பேரப்பிள்ளை வெஞ்சம்மா
ஆ.
அப்பிட்ட பிள்ளையும் இருக்கு.
ஆ. அப்ப ஒரு தடவை இந்த வயசுல இல்லை.
ஆஹா.
ஆ.
அவ தான் நாங்கள் அம்மம்மா செய்வோம் பண்ணிட்டு வலிக்கிட்டோம்.
வலிக்கிட்டது.
ஆனால் நல்லா வேலை செய்வா, எல்லா வேலையும்.
ஆ இந்திரா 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 இந்திரா
ஆ, ஆ. முந்தி.
ம்.
இந்திரா
ஆஹா, ஆஹா.
வேலை கஷ்டம்தானே, வயல் வேலை செய்து தானே வேலை வளர்த்து தண்டு.
ஆ. ஆ.
இந்த குட்டி வீடு தான், சின்ன வீடு தான்.
சின்ன வீடு தானே முந்தி.
இப்படியே தான் கிடந்தது முதல் வீடும்.
ஆ.
இன்னும் இப்போ அந்த வர வீட்டு திட்டம் தந்தா போல் கட்டினது.
ஆ இந்திரா
கட்டி போட்டு வந்து எங்களுடைய ஒரு மாமாவை தான் இது இருக்கா மேலெல்லாம் கூடுதல் போட்டு முதல்ல இதுதான் தகரம் தான் போட்டு விட்டோம் வேற வீட்டு திட்டத்துக்கு.
கடினமான உழைப்பாளியா முந்தி?
ம்.
ஆ.
அவள் வெயிலுக்கு தானே வெங்காயங்கள் கிண்ட இதுகள் புல்லு பிடுங்க இதாண்டு
அதான் மனுஷன்
ஆ ஆ ஆ ஆ ஆ அடுப்பு அடுப்பு. ம் ம் ம்.
அப்படியே எல்லாம் செய்து கொண்டு இருந்தவா.
அதான் பிரதான சாப்பாடு பழக்கம் தானே என்ன?
நெடுக கஷ்டம். ஓ அதுதான் புழுக்கொடியல் ஒடியல்கள் ஒடியல் மாப்புட்டு அதுகள்தான் விடிய சாப்பிட்டுட்டு வயலுக்கு போவா.
பழக்கமும் ஊரில் இருக்கிற இதுகளும். ம் ம். ம் ம்.
என்று வந்து இவர் வேலையே இல்லை தானே. அப்போ தாத்தாவும் நேரத்துக்கு எல்லாரும் மோசம் போயிட்டுனா இவ தனியாக தான் இருக்கிறாள்.
ஆ ஆ. இவன் மிச்ச சகோதரம் எல்லாம் அங்கே வாட. ஆ. வேற ஒருத்தரும் கூட பரம்பரையில் இப்படி வயசுல இருந்தது?
இவேண்டிய ஒரு மாமியார் இருந்தவா சுழிபுரத்தில்.
ஆ.
100வது பர்த்டே செய்து 2-3 நாளையில் மோசம் போயிட்டா.
அடடடடடா! ஆ ஆ ஆ.
மற்ற
இப்போ நீங்களும் ஒருக்கா கொண்டாடி பார்ப்போம்னு வலிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ.
கேட்டோம், அவள் ஓமண்டா.
ஆ கேட்டு நீங்கள் பாட்ட.
ஓ பர்த்டே கொண்டாடுவோம்ண்டு ஓண்டா.
என்னண்டு? ஆ.
அப்போ சரி என்றுட்டு.
அவ கேட்டோம். அவாக்கு பிறந்த நாள் உண்டு. மகளுக்கு பிறந்த நாள் கேட்டோம்.
ஓ அது நேற்று வந்த கதைக்கு கேட்டா நம்ம மலருக்கு செய்வோமோண்டு மகளுக்கு.
அவ மகளுக்கு. ஆ ஆ ஆ.
அவள் செய்வோமோண்டு. ஓ ரெண்டு பேருக்கும் செய்வோமோண்டா. ஆ சரி. மாறி மாறி கதை சொன்னதை திருப்பி திருப்பி கதை.
அட வயசு இப்போ நாங்களே எவ்வளோ மாறாட்டம் அடிக்கிறோம்.
ம் அதுதான் அதுதான்.
அப்புறம் இந்த 100 நாங்கள் 100 யோசிச்சு பார்க்க மாட்டோம். அப்புறம் என்ன?
எங்க
ஆ ஆ.
ஆ
எங்க
இவர் எப்போ போனவர்?
சத்யா வருவன் வருவார்.
இவர் துணைவர் எப்போ போனவர் இவரோட?
அவன் இடம்பெயர்ந்து உங்களோட அப்பா இப்போ செத்து வரா 97ஆமா.
ஆ.
அவர் முதலே கொஞ்சம் வேலாது வீட்டை தான் இருப்பார்.
ஆ ஆ.
அப்போ வயல் ஒரு வயல் செய்கிறவ அப்போ அந்த நெல்லெல்லாம் குத்தி கொடுப்பார் இருந்திருப்பார்.
ஆ ஆ.
இவ வேலைக்கு போயிட்டு வந்து வந்து
ம் ம்.
ஒரு சகோதரி இவாண்ட அடுத்த தேவியக்கா நல்லா தைப்பா.
ஆ மற்றவர்.
ரெண்டாவது அக்கா. மூத்தக்கா இந்த இவாவோட சேர்ந்து வேலைகளுக்கு போய் அப்படி செய்வா.
ம் ம். அப்போ சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு இப்போ?
ஓ சந்தோஷம்.
ம்.
சும்மா இருக்கணும். இப்படி இருந்தால் காணும் எங்களுக்கு.
அதான் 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 அதான்.
ஆக்கள் வரையெல்லாம் இதாண்டு வந்து இருப்பா.
ம்.
குரல்ல பிடிச்சிருவா எல்லாரையும் யார் யாருன்னு.
ஆ.
அதாங்க என்னுடைய மகனை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் எங்கே சத்யா சத்யா.
ஆ. இப்ப என்ன கேட்ட யார் எங்கே இருந்து வந்தேன்னு இப்போ? பயப்படத்தான் வேணும் மனசுக்கு இனியும்.
ம் கதவு சாத்தி போட்டு போகக்கூடாது, திறந்து விட்டுட்டு
ஆ.
திறந்து விடணும், திறந்து விடணும்.
தான் இதாக போகணும்.
கதவை சாத்தி கொண்டு போகலாம்.
அங்கேருந்து போயில கதவு சாத்து என்ன ஏன் சாத்துற, நான் பார்ப்பேன் இல்லை
ஆ. தான் பார்க்கறதுக்கு.
நான் பார்க்கணும்.
தான் பார்ப்பேன்ண்டு.
இரண்டு திறவானே பார்க்கணும்.
பார்ப்பேன்.
திறந்து விடு, கதவை திறந்து விடு. அது மர வரைதான் திறந்து விடு.
ஆ வார விட கதைப்பேன். லாசட்டம் தெரிஞ்சுவிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ இதண்டா முந்தி நல்லா கண் தெரியும், இப்போ கொஞ்சம் நாள் தான் தெரியாது மரத்தை.
ஆ ஆ ஆ. ஆனா குரல்ல பிடிப்பான்னா அப்புறம் என்ன இவ்வளோ ஞாபக சக்தி இருந்தது.
ஓ அதான்
ம் ம்.
இப்போ யார் யார் வந்தான்னு சொல்லணும்.
இவாக்கு இப்ப.
ஓ அதான்
ஆ வராதவங்களுக்கு அப்புறம் வழக்கம்.
கேட்பா வர ஏன் அன்றைக்கு வரையில
ஆ. அப்படியா? ம் ம் ம்.
ஜாஜி என்ன செய்றீங்க? எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
குத்த போறீங்க ஊசி தரவே நிற்கிறீங்க.
படிக்கணுமே.
நானும்
எல்லாரும் உங்களை தான் மச்சான்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் கனகாலம் வாழணுமா? ம்.
இப்படியே சுகமாக இருந்து விடணும்.
காது கேட்காது.
கண்ணும் ஒரு கண் தெரியும், ஒரு கண் தெரியாது.
என்ன கொஞ்சம் வயசு தான் கேட்காம இருக்காங்க.
ஓ, சின்ன வயசு தானே, இப்ப என்ன 25 வயசு தான்.
100 நாங்களும் இந்த வயசா ஜோதிச்சே பார்க்கலாம்.
எங்களுக்கு 50 வயசுலேயே நாங்களும்
50 வாசி போட்டு
ஒன்றும் பரம.
இங்க இருக்கிறார், உங்க இருக்கிறார்.
கேட்குற பார்த்தீங்களா எல்லாரும்?
பொண்ணுமில்ல மாமா கேட்குறேன். இவரு அது கதான் மாமா
தம்பி
பொண்ணு வரட்டா
என்ன முறை வாக்கு? இவர் என்ன முறை?
இருக்கிறியேட.
அக்கா மகன்.
ஆ.
ஐயா, எப்ப காண இருந்தனா, எப்ப காணுது ரெண்டு இருந்தனா.
ஏற்பாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பிறந்த நாளை 100 என்ற இலக்கத்தோடு சேர்த்து கொண்டாடுறது. நாங்கள் நிறைய பிறந்த நாளுக்கு போயிருப்போம். முதலாவது பிறந்த நாள், அதே மாதிரி தான் 21வது பிறந்த நாளும் செய்கிறது. அதுக்கிடையில் வரக்கூடிய பிறந்த நாள் 50, 60 இப்படி ஒவ்வொரு வயசில் ஒவ்வொருத்தர் தங்களுக்கு இஷ்டப்படி செய்யணும். இவாக்கு 100 வயசு என்று சொல்கிறது அல்லது 100 வயசாக கடந்தாக்களை சொல்கிறது இந்த 1000 பிறகண்டவைன்னு சொல்லி, அது சரியா பிள்ளையான்னு சொல்லி கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். அப்படி வாழ்கிறன்றது வந்து நம்மளோட பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள் எல்லா விஷயத்துலையுமே தங்கியிருக்கு. நாங்கள் என்ன வேலை செய்கிறோம், எப்படி வாழ்கிறோம், எதை சாப்பிட்றோம், தலைக்கு வந்து பாரத்தை கூட்டுறோமா, நிறைய யோசிக்கிறோமா, இப்படியான கன விஷயங்கள் இதில் செல்வாக்கு செலுத்தும். அதெல்லாம் தாண்டி வாழ்கிற இந்த வாழ்க்கை என்றதான் மிக மிக சிறப்புக்குரியது அல்லது சந்தோஷத்துக்குரியது. அதை விட வந்து அம்மா வெள்ளந்தியா, நான் பிறகு போய் வந்து அவாட்ட வந்து கையில் எல்லாருமே வந்து இந்த பரிசு கொடுப்பினம் தானே, அப்படி சில பேர் வந்து பரிசு கொடுக்க முடியாத காசெல்லாம் கொடுக்கணும். அதை நான் கேட்க அப்படியே தூக்கித்தாரா அம்மா.
கையோட எங்க கையை தர.
இந்த வெள்ளந்தியான அந்த மனசு, என்ன சொல்கிறது, நமக்கு நமக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சா தான் ஒவ்வொரு விதமான நோய்கள், இப்போ சொத்து சேர்க்க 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 அது வந்து நமக்கு பிரச்சனையாகவே தலையடியாகவே மாறிக்கொண்டிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அதை பற்றி எதுவுமே யோசிக்க இல்லை. இந்த வயதிலேயும் வந்து சந்தோஷமாக தன் உறவுகள் எல்லாரையும் பார்த்து முன்னுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவாட ஒரு உறவினர் தான், சகோதரம் வழியான ஏதோ உறவினராகும், ஒவ்வொரு எப்போ காணுவன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த விஷயம்ன்றது முந்தி மிக கடினப்பட்டுத்தான் இந்த வேலையெல்லாம் செய்திருக்கிறார்.
அவர் சகோதரி பிள்ளையா?
தோட்ட வேலை இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்து இப்படியான காணொளிகள் பதிவு செய்யப்போய்களை எனக்கும் ஒரு யோசனை வரும். நிறைய பேர் வயதான காலத்தில் வந்து பெற்றோர்களை கொண்டு போய் இல்லங்களில் விட்டுருவினம்.
இவ்வளோ சகோதரத்தின பிள்ளைகளா?
அப்படி இல்லங்களில் விடுற ஆட்களுக்கு இது போன்ற அந்த விஷயமெல்லாம் ஒரு முன்மாதிரியாகத்தான் இருக்கு. வேணும்னு சொன்னால் நாங்கள் சின்ன பிள்ளையில இவ்வளவோ செய்திருப்போம், எவ்வளோ கஷ்டமெல்லாம் கொடுத்துருப்போம். ஆனால் அதெல்லாம் தாங்கி தவிச்சு தான் எங்களை எல்லாருமே வளர்த்திருப்போம். ஆனால் அதையெல்லாம் தூக்கி எறிகிற மாதிரி கொண்டு விட்டால் நாளைக்கு நமக்கும் அதான் நடக்கும் அப்படின்ற யோசனை இல்லாமல் செய்யக்கூடிய பல்வேறு விதமான கதைகள், கற்பிதங்கள், வரலாறுகள் இப்படியான விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் வந்து நாங்கள் யாருமே அதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை.
காட்டும் பாப்போம் இருக்கோம் நானும்.
ஏன் இந்த வயசுல என் படம் கட்டு நிற்கிறீங்க?
ஏ
உங்களுக்கு யாரிவா? ஓ, இங்கே பார்த்தல சொல்லணும்.
எங்கட அவ
உங்களுக்கு யாரு? உங்களோட
எங்கட அவற்ற பெரியத.
ஆ. தலைமுறைகளை தாண்டி தான் வாழ்க்கை நிமிர்வு வருகிறது. அப்படி இருக்கைகளை வந்து 2ஆம் தலைமுறை, 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை, கொள்ளுப்பா, பேரன் அப்படின்லாம் சொல்லுவினம். அப்படி இருக்கக்கூடியது யார் கண்ணும் படக்கூடாது. ஏன்னா சந்தோஷமாக வாழ்கிற அந்த வாழ்க்கை என்பது அவ ஒரு முன்மாதிரி இருக்கா. அவட சகோதரம் யாருமே இல்லை. அப்போ மிச்ச எல்லாற்ற பிள்ளைகளுக்கும் இவ தான் அந்த மூத்த தலைமுறை சார்ந்தவர். அந்த அடிப்படையில் வந்து அவள் ஒரு பெருமதியான ஒரு ஆளாக தான் இருக்கிறாள். ஏன்னு சொன்னால் இவ்வளோ காலம் வாழ்ந்த அனுபவங்கள், அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி நிறையவே அவாட்ட இருக்கும்.
இது Usanthan. கொடுக்குறா.
சும்மா கெட்டத்தனமா நீங்க யாரு
ரைட், நேரம் பாருங்க, நேரம் பாருங்க.
நான் சொத்தை வாங்க முடியல, நீங்க காசு தந்த மாதிரி. சரியா சரியா?
எங்கள் சின்னம்மா.
சின்னமான அம்மாட சகோதரம். ம் ம். எவ்வளோ உங்களுக்கு தெரியும்?
எங்களை பிறந்ததுலேருந்து எங்களை வளர்த்தது எல்லாம் வாரது போகிறது எல்லாம் ஒன்று தான் எங்களை.
எப்படி ஆள் கடின உழைப்பாளியா இல்லை என்ன மாதிரி அந்த காலத்தில்? ஆ, அந்த நேரம் எப்படி வேலை செஞ்சு வாழ்ந்துக்கிறேன்?
அவள் நல்ல தோட்ட வேலைகளுக்கு எல்லாம் தோட்டங்களுக்கு போய் எல்லாம் வடிவம் எல்லாம் வேலை செய்து கொண்டு இருந்து எல்லாரும் வேலை செய்து கொண்டு இப்போ கொஞ்சம் காரம்தான் என்ன
ஆ, உங்களுக்கு தெரியும் உங்களை எப்படி சாப்பாடு பழக்கம், உங்களை வளர்த்தது அப்படிலாம் எப்படி இருக்கு சொல்லணும். என்ன சாப்பிட்டு என்ன தந்த அப்போ எப்படி இருந்தது அதை சொல்லுங்க.
ஓ, அப்பங்கள் வேண்டாம் விருப்பம் கூட அரியரம் அப்பங்கள் வேண்டாம் மோதம் வேண்டாம் விருப்பம் கூட நேரடி கடை செய்து கொடுக்குறது சாப்பிடுவா.
ஆ
அது அதோட தான் விருப்பம் கூட. இப்போ தங்கப்பா செய்து கொடுக்குறது.
ஆ ஆ. என்ன நினைக்கிறீங்க இந்த வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு என்ன காரணம் ஒன்று? அப்படி சாப்பாடு பழக்கமா? அவாண்ட பிள்ளைகள் உறவினர் மாத்திரம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரரும் இந்த அம்மம்மா வந்து தங்கட அம்மம்மா மாதிரி தான் பார்க்கணும்னு சொன்னால் அவா கொண்டா அவையே செய்கிறேன். நான் போய்க்குள்ள வந்து ஏற்பாடு பண்ணிடலாம் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாருமே நின்று செய்து தான் போய் நம்ம இந்த பின்னுக்கு இருக்கிற சோழனை வந்து எங்கேயும் பிடிச்சது கிடையாது. இவையை வாங்கி தாங்களா இதெல்லாம் கட்டி இப்படி சோடிச்சு இப்படி செய்கிற அந்த விஷயம்ன்றது நகர்ப்புறத்தில் பார்க்க முடியாது. பக்கத்து வீட்டுக்காரனே எட்டி பார்க்க எங்களுக்கு நேரம் இல்லை. அடுத்து வந்து மனநிலையும் இல்லை. அப்படி இருக்கைக்குள்ள வந்து இப்படியான ஒரு சந்தோஷமான நிகழ்வை காண்றது, 100வது பிறந்த நாள் இப்படியான அந்த ஒற்றுமையை காண்றதுன்றது கண்படாமல் அப்படியே இருக்கணும். சொந்தம் பந்தம் எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயம் செய்கிறன்றது, அதுவும் இந்த 100வது பிறந்த நாளை செய்கிறன்றதும் இன்னுமே ஒரு சிறப்பான விஷயம்.
அந்த WhatsApp video
என்ன விசேஷம்? என்ன விசேஷம்
வேறு இருக்கா பார்க்கவா?
என்ன
அந்த சரோஜினி சரோஜினி
இன்றைக்கு?
ஐயா வீட்டை பிறந்தேன்
நிற்கிறா வேவிய
ஆட்ட
எங்களை மாமியார்
மாமிண்டியா?
அப்படியே
ஒன்று
எத்தனையாவது பிறந்த நாள்?
இந்த வாட்ஸ்அப் நம்பர்
100வது.
100?
அதுல கிடக்கு.
ஆளை பார்க்க 50 மாதிரி கிடக்கு.
வேவிய சொல்லட்டே இருக்கு, அடிக்க சொல்லி
ஆ, 50 மாதிரி கிடக்கு, நீங்கள் 100ன்றீர்கள்.
உங்களோட நம்பருக்கு அடிக்க சொல்லட்டே தெரியுமே உங்களோட நம்பர்
ஆ, எப்படி நல்லா நல்லமே? ஆ, எவ்வளோ ஆள் தெரியுமா? ஆளு
ஓ
அடிக்க சரி.
கனால வைக்கிறீங்களா பக்கத்து வீட்டு? தானே எல்லாம் செய்து கொள்வா.
ஆமாம்.
ம், சந்தோஷமா? இப்போ சந்தோஷமே.
ஆ ஓ.